Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, தை மாதம் 22ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, குறைகள் நிறைவாக மாற வேண்டும். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான் உங்களை நினைக்கின்ற போதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன். தியானம். ஒரு குக்கிராமத்துக்கு சென்ற சமூக தொண்டர் ஒருவர், அந்த குக்கிராமத்திலே வாழும் பிள்ளைகள் அடிப்படை கல்வி, சுகாதாரம் போன்றவற்றை அறியாதிருந்ததால் அந்த கிராமத்திலே ஒரு சிறிய பாடசாலையை ஆரம்பித்தார். அது ஒரு அற்பமான ஆரம்பமாக இருந்தது. சில ஆண்டுகள் அந்த கிராமத்திலே அவர் பணிபுரிந்த பின்பு பாடசாலையை மேம்படுத்த பலர் முன்வந்தார்கள். சில ஆசிரியர்கள் சேவையாற்றும்படி முன்வந்தார்கள். பாடசாலை விருத்தியடைந்து செல்வதைக் கண்ட அந்த தொண்டர் மனமகிழ்ச்சி அடைந்தார். அந்த சேவையை அவர்களிடம் நல்மனதோடு கையளித்துவிட்டு அடுத்த கிராமத்தை நோக்கி பயணம் செய்தார். பல ஆண்டுகளுக்கு பின் பெரிதாக வளர்ச்சியடைந்த அந்த பாடசாலையிலே மனவேதனை தரக்கூடிய காரியங்கள் நடைபெற்று வருவதை கடிதம் வாயிலாக அறிந்து கொண்டார். அதனால் அவர் அந்த பாடசாலையை தன் வாயினாலே சபிக்காமல் அந்த பாடசாலை ஆரம்பித்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று தனக்குள் நிச்சயித்துக் கொண்டு குறைகள் நிறைவாக வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆலோசனை கூறினார். பாடசாலையை இயக்குகின்றவர்கள் ஒழுங்காக அதை நடத்த வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தரிடத்திலே அனுதினமும் ஆர்வத்தோடு வேண்டுதல் செய்தார். அவ்வண்ணமாகவே அப்போஸ்தலராகிய பவுல் பிலிப்பி பட்டணத்தில் தன் வழியாக தேவன் ஆரம்பித்த ஊழியம் வளர்ந்திருப்பதை அறிந்தார். ஆனாலும் அங்கே பெருமையும் பிரிவினைகளும் ஏற்பட்டிருப்பதையும் விசுவாசிகள் நோக்கமிழந்து போகின்றார்கள் என்பதையும் அறிந்தபோது அவருடைய அழைப்பின் மேன்மையை நிருபத்தின் வாயிலாக விளக்கி கூறினார். அது மாத்திரமல்ல, அவர்கள் உணர்வடைய வேண்டும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் பண்ணுகின்ற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் அவர்களுக்காக சந்தோஷத்தோட விண்ணப்பம் பண்ணி அவர்களை நினைக்கின்ற போதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன் என்று கூறினார். அதுபோலவே நாமும் குறைகளை காணும் போது அந்த குறைகளை ஆராய்வதுடன் நின்று விடாமல் அந்த குறைகள் யாவும் கிறிஸ்துவுக்குள் நிறைவாக வேண்டும் என்ற நல் மனதுடன் ஊக்கமாக விண்ணப்பம் செய்ய வேண்டும். மற்றவர்களை நினைக்கும் போது உங்கள் மனதிலே தோன்றும் நினைவுகள் என்ன?
ஜெபம் செய்வோம். உன்னதமான தேவனே, சுவிசேஷத்தை குறித்த வாஞ்சையும் குறைவுகளை காணும் போது அவைகள் நிறைவாக வேண்டும் என்ற உணர்வுள்ள மனதை எனக்கு தந்து என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.